அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பா. இந்த வீடியோவில் நம்ம இருபதாயிரம் ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான கேமரா mobiles என்னென்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். கேமரா மெயின் ஃபோக்கஸ்டாக இருக்க போகுது. அண்ட் ஒரு சில மொபைல்ஸில் கேமராவும் பெஸ்ட்டாக இருக்கும், டிஸ்பிளேவுமே பெஸ்ட்டாக இருக்கும். அண்ட் ஒரு சில மொபைல்ஸில் camera, display, battery, charging, gaming அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பெஸ்ட்டாக இருக்க மாதிரியான ஆல்ரவுண்டிங் மொபைலையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு ஒரு பெஸ்ட் மொபைல் கிடைக்க சான்சஸ் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட். வேணாம்னு நினைக்கிறவங்க ஒரு முப்பது செகண்ட் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு வருஷம் ஆக போகுது. ஸோ அதை கொண்டாடும் வகையில் நம்ம ஒரு மெகா கிவ் அவேன்றது கண்டக்ட் பண்ண போகிறோம். ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள டெக் கேஜெட்டை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அஞ்சு முதல் இருபது பேருக்கு நம்ம கிவ் அவேல தர போகிறோம். அது எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது, என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்ற டீடைல்ஸ் இந்த வீடியோ கூட நடுவுலையோ இல்லை வீடியோவோட இறுதியிலையோ நான் சொல்கிறேன். இப்போதைக்கு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே கைஸ், இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய mobile Samsung F fifty five தான். இந்த மொபைலில் நமக்கு six point six seven inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. ஆயிரம் நிட்ஸ் பிரைட்னஸ், பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. பிரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம் அப்படின்றது ஒரு சின்ன கருத்தாக இருக்குது. மற்றபடி ஓவராலாக டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் ப்ராக்டிக்கலாக சூப்பரான டிஸ்பிளேவே சாம்சங் கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Snapdragon seven gen one என்ற ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு கொஞ்சம் கம்மினே நம்ம சொல்லிடலாம். ஏன்னா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் பக்கம் தான் ஆட்டோ ஸ்கோருன்றது வாங்கியிருக்கு. நாலு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் அஞ்சு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவோம்னு சொல்லிட்டு இந்த பர்ஃபார்மன்ஸில் கோட்டை விட்ட மேட்ரை இங்கே கொஞ்சம் சரி பண்ணியிருக்காங்க. பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருந்தாலும் பாக்ஸில் அவங்க சார்ஜரை தரமாட்டாங்க. எவ்வளோ நாள் தான் அவங்க பா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அட்லீஸ்ட் பட்ஜெட் செக்மெண்ட்லேயாவது சார்ஜர் கொடுக்கலாம்ன்றது ஒரு சின்ன கருத்தாக இருக்குது. பட் கொடுக்க மாட்டேன்றாங்களே. ஐம்பது மெகா பிக்சல் ப்ளஸ் எட்டு மெகா பிக்சல் ப்ளஸ் ரெண்டு மெகா பிக்சல் என்ற ட்ரிபிள் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. ப்ரைமரி கேமராவில் நமக்கு ஓஐஎஸ் கொடுத்துருக்காங்க. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல நம்மளால் ஷூட் பண்ண முடியும். சாம்சங் பொறுத்த வரைக்கும் கேமராஸ் நல்லாவே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஃப்ளாக்ஷிப் லெவலில் இருக்கக்கூடிய கேமரா இம்ப்ளிமெண்ட் இங்கேயும் நமக்கு இருக்கும். ஸோ அதனால் கேமராவோட அவுட்புட் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும் மற்ற பிராண்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது. சேச்சுரேஷன், ஓவர் சேச்சுரேஷன் அதெல்லாம் இல்லாமல் நல்ல டீட்டெயில்ஸை கேப்சர் பண்ணி அந்த மாதிரி ஐம்பது மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இதோட அவுட்புட்டும் சூப்பராகவே இருந்தது நம்ம சொல்லலாம். Four K video thirty F P S both front and back நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். ஸோ பிளாகர்ஸ் யாராவது இருக்கீங்கன்னா நீங்கள் இந்த மொபைலை கன்சிடர் பண்ணி பார்க்கலாம். ஐபிஎஸ்சி ஸ்லாட், டால்பி அட்மாஸ்க்கான சப்போர்ட், ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் இருக்குது. But three point five mm audio jack இல்லை. Eight G B one twenty eight G B rate இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணாங்க. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப கம்மி, ப்ரைஸ் டு பர்ஃபார்மன்ஸ் ரேஷியோ கம்மி அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. பட் இப்போதைக்கு விலை கம்மியாக தான் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விலைக்கு ஒரு நல்ல ஆப்ஷன்னே சொல்லலாம். என்ன விலைன்றது நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் இதனோட கேமராஸை சொல்லலாம், அண்ட் பேட்டரியை சொல்லலாம், அண்ட் டிஸ்பிளேவை சொல்லலாம். நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது சார்ஜர் அவங்க பாக்ஸில் கொடுக்கறதில்ல. ஸோ மற்றபடி மிகப்பெரிய பாசிட்டிவ்ஸ் அண்ட் மிகப்பெரிய நெகட்டிவ்ஸ் பெருசாக எதுவும் இல்லை. சாம்சங் பிராண்டோட வேல்யூ வேணும், சாம்சங் கிட்ட இருந்து தான் நான் மொபைல் வாங்குவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மொபைல் சூட் ஆகலாம். அண்ட் ஆஸ் யூஷுவல் சொல்கிற மாதிரி ரீசெண்டாக யாராவது மொபைல் ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ரிவ்யூ பார்த்துட்டு வாங்குறது இன்னுமே ரெக்கமெண்டபிளான விஷயம்.
ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile OnePlus Nord C four தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. ஃப்ளாட் டிஸ்பிளே தான். And one twenty hertz refresh rate இருக்குது. தௌசண்ட் ஹண்ட்ரட் நிட்ஸ் பீக் brightness கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக ஒரு நல்ல டிஸ்பிளேன்னு நம்ம சொல்லலாம். ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. பிரைமரி கேமரா நமக்கு ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனும் கொடுத்துருக்காங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இது சோனியோட sensor guys. Sony L Y T six hundred என்ற ஒரு சூப்பரான சென்சார் தான் கொடுத்துருக்காங்க. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸில் நம்மளால் வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும். Sixteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்மளால் டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸில் ஷூட் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட தான் இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருந்தாங்க. Snapdragon seven gen three என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. ஏழு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது. அண்ட் ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்க கைஸ். அண்டு எட்டரை லட்சம் பக்கம் ஹண்ட்ரட் ஸ்கோர்ஸ்ன்றது வந்தது. And five thousand five hundred m A h battery, hundred watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இங்கே எக்ஸ்ட்ரா நிறையவே இருக்குது. Hybrid slot and dual stereo speakers தான் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸாக கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலோட eight G B one twenty eight G B வேரியண்ட்டை one plus launch பண்ணும்போது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்போ ப்ரைஸிங் கம்மியாகிட்டு தான் இருக்குது. அண்ட் அதனோட ப்ரைஸிங் எக்ஸாக்டான டீட்டெயில்ஸாக உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன் கைஸ். அண்டு இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாமா? ப்ரோஸ்னு வரும்போது எல்லாமே ப்ரோவாக தான் கைஸ் இருக்குது. Because display நல்லாயிருக்கு, கேமரா நல்லாயிருக்கு, பர்ஃபார்மன்ஸ், பேட்டரி எல்லாமே நல்லா தான் இருக்குது. அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங்கும் பெட்டராக இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்னு பெருசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. இப்போதைக்கு ட்ரெண்டில் நிறைய பேர் டெலஃபோட்டோ சென்சர் கொடுக்குறாங்க. ஸோ டெலஃபோட்டோ சென்சர் இல்லை, அது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக கூட இல்லை. அண்டு கொஞ்சம் பழைய மொபைல், ஸோ இது ஒரு ஒரு சின்ன நெகட்டிவாக இருக்குது. இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்லாம் ஓகே. ஒன் ப்ளஸ் பிராண்ட் வேல்யூவோட சூப்பர் மொபைல் வேணும்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் கைஸ். இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Nothing Phone two A தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven inches full H D plus AMOLED display இருக்குது. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. Thousand three hundred nits peak brightness இருக்கிறதால அவுட்டோரில் மேக்ஸிமம் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபிஃப்டி என்ற டியூவல் கேமரா செட்டப் இருக்குது. பிரைமரி கேமரா நமக்கு ஓஐஎஸோட கொடுத்துருக்காங்க. And four K video thirty எஃப்பிஎஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். Thirty two mega pixel selfie camera இருக்குது. இதை யூஸ் பண்ணி நம்மளால் டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸில் ஷூட் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட தான் இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் மீடியா டெக்கோட Dimensity seven two double zero pro என்ற ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபைவ் ஜி பேண்ட்ஸ்னு பார்க்கும்பொழுது பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் கிட்டத்தட்ட டூ ஸ்கோர்ஸ்ன்றதை வாங்கியிருந்தது. மூணு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தராங்களாம். Five thousand m A h battery, forty five watt fast charging support இருக்குது. பட் நத்திங் பாக்ஸில் சார்ஜர் நத்திங். கிளிஃப் லைட் நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்டு என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. But three point five mm audio ஜாக்கும் S D card சப்போர்ட்டும் இங்கே இல்லை. எட்டு ஜிபி நூற்றி இருபத்தெட்டு ஜிபி வேரியண்ட்டை லான்ச் பண்ணும்போது இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இருபத்தி ரெண்டாயிரம் இருபதாயிரம் பக்கம் ஆஃபர் டைம்லலாம் சேல் ஆகிட்டு இருக்கு. ஸோ ரீசன்ட் ப்ரைஸிங், எக்ஸாக்டான ப்ரைஸிங்கை நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன். இதனோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாமா? ப்ரோஸ்னு வரும்போது நத்திங்கோட டிசைன், நத்திங்கோட யூஐ சொல்லலாம். அண்ட் மற்றபடி இதனோட கேமராஸை நம்ம பாசிட்டிவ்ஸாக சொல்லலாம். டிஸ்பிளேவுமே நல்லா தான் இருந்தது, பர்ஃபார்மன்ஸுமே ஓரளவுக்கு ஓகே. கேமர், ஹெவி கேமருக்கு மட்டும் இது கொஞ்சம் சூட் ஆகாது. மற்றபடி கேஷுவல் யூசர்ஸ்க்கு சூப்பரான தாறுமாறான பர்ஃபார்மன்ஸே நமக்கு கிடச்சிரும். அண்ட் பேட்டரியுமே ஒரு பாசிட்டிவாக சொல்லலாம். நெகட்டிவ் பாயிண்ட், பாக்ஸில் சார்ஜர் தரலை. ஸோ அது ஒரு நெகட்டிவாக இருக்குது. இங்கே பாக்ஸில் சார்ஜர் தரலை அப்படின்றது பெரிய விஷயமா பேசப்படுது. பட் இருந்தாலும் இந்த லிஸ்ட்டில் நம்ம சேர்த்துருக்கோம். ஆக்சுவலாக சார்ஜர் கொடுத்துருந்தாங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்துக்கும் மேலே போயிருக்கும். பட் அந்த லிஸ்ட்டில் இதை சேர்த்துருப்போமான்றது டவுட் தான். ஸோ இந்த மாதிரியான டாக்டிக்ஸை இந்த மாதிரி பிராண்ட்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்களான்னு ஒரு டவுட் இருக்குது. இதை பற்றி உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா பின் பண்ணி வைக்கிறேன். ஓகே நண்பா, அந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாமே ஓகேவா? உங்களுக்கு பட்ஜெட் ஓகேவா? இல்லை ஆல்ரெடி சார்ஜர் இருக்கா? இல்லை சார்ஜர்லாம் வாங்க முடியாது அப்படின்றத ஒரு முறை வெரிஃபை பண்ணிவிட்டு இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்குறதெல்லாம் வாங்கலாம் நண்பா. ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Realme twelve Pro Plus தான். இந்த மொபைல் நமக்கு six point seven inches full H D plus curved AMOLED display கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் two forty hertz touch sampling ரேட்டும் நமக்கு இதில் இருக்குது. ஸோ ஓவராலாக ஒரு சூப்பர் டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். Fifty plus thirty two plus eight என்ற ட்ரிபிள் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. பிரைமரி கேமராவில் நமக்கு ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சோனியோட sensor guys, Sony I M X double eight two என்ற ஒரு நல்ல சென்சர் கொடுத்துருக்காங்க. அண்ட் டெலஃபோட்டோவும் கொடுத்துருக்கிறது ஒரு சூப்பரான விஷயம் தான் நம்ம சொல்லணும். Four K video thirty frames per செகண்டில் நம்மளால் ரியர் சைடில் இருக்க பிரைமரி கேமரா யூஸ் பண்ணி ஷூட் பண்ணிக்க முடியும், அதாவது வீடியோவை. And sixteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. டென் எயிட்டி வீடியோ மட்டும் தான் சப்போர்ட் இருக்குது. தேர்ட்டி எஃப்பிஎஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Snapdragon six gen one என்ற ஓரளவுக்கு டீசென்ட் பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க. ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட், மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்க்கான சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. Five thousand m A h battery, sixty seven watt fast charging support நமக்கு இதில் இருக்குது. அண்ட் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் மட்டும்தான் இங்கே எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு சொல்லிக்கிறதுக்கு, மற்றபடி பெரிய எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் எதுவும் கொடுக்கல. Eight G B one twenty G B unit இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணாங்க. இப்போ ப்ரைஸிங் கம்மியாக தான் சேல் ஆகிட்டு இருக்குது. ஸோ அது என்ன ப்ரைஸிங்ன்றதை நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம் கைஸ். ப்ரோஸ்னு வரும்போது இதனோட டிஸ்பிளே சொல்லலாம், கேமரா அட்டகாசமாக கொடுத்துருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட் இதனோட பர்ஃபார்மன்ஸ் தான். Because அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் தான் அன்டுடு ஸ்கோர்ஸ்ன்றது வாங்கியிருக்கு. டே டு டே யூசேஜ்க்கு மல்டி டாஸ்கிங்க்கு ஓகே, பட் கேமிங் ஹெவி கேம்ஸ்லாம் விளையாடுறவங்க இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டர். அண்டு இதனோட பேட்டரி சார்ஜிங்குமே ஒரு பாசிட்டிவாக இருக்குது. ஸோ அந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே. ஒரு சூப்பரான கேமரா மொபைல் டெலிஃபோட்டோ சென்சரோட வேணும்னா ரியல்மி டுவெல் ப்ரோ உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக கூட இருக்கலாம். பட் பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு முக்கியம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மொபைலை அவாய்ட் பண்ணிக்கிறதும் பெட்டரான ஆப்ஷன் தான். ஸோ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக ஃபுல் ரிவ்யூ கூட செக் பண்ணிட்டு பார்த்துட்டு வாங்கிக்கோங்க.
ஓகே கைஸ், இந்த ரேங்கில் நம்ம பார்க்கக்கூடிய mobile Moto Edge fifty Neo தான். இந்த மொபைலில் நமக்கு six point four inches full H D plus P OLED panel கொடுத்துருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது. அண்ட் ஹெச்டிஆர் டென் ப்ளஸ்க்கான சப்போர்ட்டும் இருக்குது. மூவாயிரம் நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்கிறதால அவுட்டோரில் மேக்ஸிமம் எந்த வித பிரச்சனையும் வரக்கூடாது. And three sixty hertz touch sampling ரேட்டும் கொடுத்துருக்காங்க. ஆம்லெட்டுக்கும் பிஓலெட்டுக்கும் மிகப்பெரிய டிஃப்ரென்சஸ்ன்றது இல்லை, ரெண்டுமே சிமிலரான டெக்னாலஜி தான். ஸோ வியூவிங் எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய டிஃப்ரென்சஸ் எதுவும் இருக்க போகிறதில்ல. அண்ட் ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளேவை நமக்கு மோட்டோ கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven three double zero என்ற ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. பதிமூணாயிரம் செக்மெண்ட்டில் சேல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சிஎம்ஓ ஃபோன்லேயே இந்த ப்ராசஸர் தான் கொடுத்துருக்காங்க. அண்டு பதினாலு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்குது மக்கள். அஞ்சு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் அஞ்சு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தரும்னு சொல்லிட்டு மோட்டோ சொல்லியிருக்காங்க. என்ன தான் பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பழைய மொபைல், அதாவது விலை கம்மியாக இருக்கக்கூடிய மொபைலில் இருக்க பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாலும் இங்கே அப்டேட்ஸ் மூலமாக அதை காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க மோட்டோ அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அண்ட் மோட்டோனாலே நமக்கு க்ளீனான யூசர் இன்டர்ஃபேஸ்ன்றது இருக்கும். ஸோ அதுவும் ஒரு சின்ன பாசிட்டிவாக தான் நான் பார்க்குறேன். அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக இதனோட பேட்டரின்னு பார்க்கும்போது கொஞ்சம் சின்ன நெகட்டிவ் தான். நாலாயிரத்தி முந்நூற்றி பத்து மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் அறுபத்தெட்டு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு வாட் ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது. ஸோ பேட்டரி பேக்கப் கொஞ்சம் கம்மியாக கொடுத்தாலும் ஒயர்லெஸ் சார்ஜிங்கை வச்சு மேனேஜ் பண்ணிட்டாங்க மோட்டோ அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அண்ட் கேமராஸ்னு வரும்பொழுது உண்மையிலே மோட்டோ இங்கே மாஸ் பண்ணிட்டாங்க. Fifty plus ten plus eight hundred triple camera setup, ஐம்பது மெகா பிக்சல் பிரைமரி கேமரா, இதில் ஓஎஸும் இருக்குது. சோனியோட லிட்டியா செவன் ஹண்ட்ரட் சி என்ற ஒரு சென்சர், பத்து மெகா பிக்சல் டெலஃபோட்டோ, எட்டு mega pixel ultra wide angle அப்படின்னு சொல்லிட்டு அட்டகாசமான ட்ரிபிள் கேமரா செட்டப்பை நமக்கு தந்திருக்காங்க. முப்பத்தி ரெண்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா வேறையாக இருக்குது. அண்ட் செல்ஃபி கேமராலையும் ஃபோர் கே வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும். ஆல் த்ரீ சென்சார்லேயும் ஃபோர் கே வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும். So videography as well as photography ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருக்கும் மோட்டோ எட்ஜ் ஃபிஃப்டி நியோ இப்போதைக்கு இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது. அண்ட் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரும்போது military grade eight one zero H அப்படின்ற ஒரு ப்ரொடெக்ஷன் வாங்கியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஸ்டர்டியாக இருக்கும்ன்றது எதிர்பார்க்கலாம். ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, ஐபி சிக்ஸ்டி எயிட் ரேட்டிங் இருக்குது. ஸோ தண்ணியிலே கூட நம்ம போட்டு யூஸ் பண்ணலாம். ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாமே அதுக்கு அப்ளிகபிள் ஆகும். வேணும்னே தண்ணியில் போட்டு யூஸ் பண்ணக்கூடாது. என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது, டால்பி அட்மாஸ் சப்போர்ட்டும் இருக்குது. Eight G B two fifty six G B வேரியண்ட்டை இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற எக்ஸாக்ட் டீட்டெயில் உங்களுக்கு டிஸ்பிளேல சொல்லிடுறேன். ஓகே, இப்போ இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்தலாம். ஃபஸ்ட் பாசிட்டிவ்னு பார்க்கும்போது இதனோட கேமராஸை சொல்லலாம், டிஸ்பிளேவை சொல்லலாம், அண்டு சார்ஜிங், ஒயர்லெஸ் சார்ஜிங் அது எல்லாத்தையுமே சொல்லலாம். I P rating, military grade protection அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே போகலாம். நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்க்கும்போது பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இந்த பட்ஜெட்டுக்கு எல்லாத்தையும் கொடுக்கணும், பர்ஃபார்மன்ஸையும் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது கொஞ்சம் தப்பான விஷயம்தான். பட் இருந்தாலும் அஸ் எ ரிவ்யூவராக நான் இருக்கிற நெகட்டிவ்ஸை சொல்லிட்டேன். பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பெட்டராக கொடுத்து வந்திருக்கலாம், பேட்டரி பேக்கப் இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே கொடுத்து வந்திருக்கலாம். மற்றபடி பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ்ன்னு பார்க்கறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை.
ஸோ இந்த பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான ஆல்ரவுண்டர் மொபைல் வேணும்னா மோட்டோ எட்ஜ் ஃபிஃப்டினையும் ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருக்கும். பட் அகெயின் நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி ரீசெண்டாக யாராவது ஃபுல் ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா பார்த்துட்டு அதுக்கப்புறமா வாங்கிக்கோங்க. ஏன்னா அப்டேட்ஸ் மூலமாக நிறைய பர்ஃபார்மன்ஸ் அப்கிரேடும் ஆகலாம், டவுன் கிரேடும் ஆகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிவ் இன்ஃபர்மேஷன் பற்றி பார்த்துடலாம். ஜூன் மந்த் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் நம்ம சேனல் ஓப்பன் பண்ணோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரப்போகுது. இனிமேல் நம்ம சேனலோட வளர்ச்சின்றது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஸோ எப்படியாவது நம்ம சேனலோட வளர்ச்சியின் கருதி நான் ஒரு கிவ் வேன்றது கண்டக்ட் பண்ண போகிறேன். அதாவது என்னோட அஞ்சு மாதம் ரெவன்யூ, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் அஞ்சு மாதம் ரெவன்யூவில் ஐம்பது பர்சன்ட் ஆஃப் ரெவன்யூ எடுத்து அந்த ரெவன்யூவில் எல்லாமே டெக் கேஜெட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி நான் கிவ் வேன்றது தர போகிறேன். அப்போயாவது ரீச் வருமா அப்படின்னு பார்க்கறதுக்காக. ஸோ அஞ்சு வருஷம் ஆகும் போது ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் கூட வரல. ஸோ சில்வர் ப்ளே பட்டனுக்காக தான் இந்த கிவ் வேன்றது நான் கண்டக்ட் பண்ணுறேன். ஜூன் மந்த் வரைக்கும் டைம் இருக்குது. ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அண்ட் அதற்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ட் ஷேர் பண்ணிருங்க. நீங்கள் இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். சப்போஸ் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் என்னோட ரெவன்யூ எந்த அளவுக்கு கிடைச்சிருக்கோ அதே பொறுத்து அஞ்சு பேருக்கோ இல்லை எவ்வளோ தூரம் கிடைச்சிருக்கோ அவ்வளோ பேருக்கு நம்ம ஐநூறு மதிப்புள்ள டெக் கேஜெட்டை கிவ்அவேல தரப்போகிறோம். So one lakh subscribers reach பண்ணிட்டோம்னா இந்த கிவ்அவேல யார் யார் வின் பண்ணாங்க அப்படின்ற டீடைல்ஸ் நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன் நம்ம சேனலோட ஃபிஃப்த் பர்த்டே அன்னைக்கு. ஸோ தவறாம பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. எல்லா வீடியோலையும் இந்த கிவ்அவேன்றது நடக்கும்.
ஓகே நண்பா, அவ்வளோதான் இந்த வீடியோவோட இறுதிக்கு வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்ம அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்ஃபர்மேட்டிவ் வந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம நண்பர்கள் கூடயும் ஷேர் பண்ணிங்கன்னா நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. நன்றி.